2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட விரும்புவோர் டிசம்பர் 15 முதல் 23ஆம் தேதி வரை விருப்ப மனு அளிக்கலாம் என அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். thirupparankundram மலை தீபத்தூணில் karthigai deepam ஏற்ற வலியுறுத்தி அந்த ஊர் கிராம மக்கள் சார்பில் டிசம்பர் 13ஆம் தேதி உண்ணாவிரத போராட்டம் நடத்த ஹைகோர்ட் மதுரை கிளை அனுமதி வழங்கி உத்தரவிட்டுள்ளது. ஊர் ஊராக உங்கள் தந்தைக்கு சிலை வைப்பது முக்கியமா அல்லது அரசு பள்ளிகளுக்கு கட்டடங்கள் முக்கியமா என முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். கூட்டணி தொகுதி பங்கீடு குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் எதுவும் பேசவில்லை. சிறப்பாக பொதுக்குழுவை நடத்தி முடித்ததற்கு வாழ்த்துக்களை தெரிவித்தேன் என தமிழக பாஜக தலைவர் nayinar நாகேந்திரன் தெரிவித்துள்ளார்.